Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே one gram gold ஃபார்மிங்கில் வர டாலர் செயின் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் போட்டு காட்டியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா தேர்ட்டி இன்ச்சஸ் கூட போட்டுக்கலாம். அப்படியே தங்கம் மாதிரியே இருக்கிற one gram gold ஃபார்மிங்கில் டாலரில் இனாமல் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. செயின் பார்த்தீங்கன்னா பால் செயின், அது இல்லாமல் பட்டையாக வர மாதிரி இருக்குது. எயிட் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். Twenty four inches chain double chain வர்ற மாதிரி இருக்கும் அந்த செயின். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லோட்டஸ் செயின். கோல்டில் same to same design dollar with chain நீங்கள் பார்த்துருப்பீங்க. அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கிற இந்த dollar chain eight fifty free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வருது. கழுத்து வழியாக போட்டுக்கலாம். நெஞ்சு வரைக்கும் வர்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வேணும்னா தேர்ட்டி இன்ச்சஸ், அதாவது பத்து பிடி செயின் கூட ஆட் பண்ணி கொடுத்துருவோம். ரொம்ப அழகாக இருக்கும், யூனிக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இனாமல் வச்ச மாதிரியே ஒரு அழகான ஒரு டாலர் செயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே எயிட் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். செயின் பார்த்தீங்கன்னா வெந்தய செயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் போட்டிருக்கோம். டாலரில் இனாமல் வச்சிருக்கிறதுனால அப்படியே பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்குது. ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். nine one nine one six ஃபினிஷிங்லேயே இருக்கும் இந்த டாலரு. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் வர்ற மாதிரி இருக்குங்க. நெக்ஸ்ட் டாலரு இது இனாமல் இல்லாமல் வேணும் அப்படிங்கிறவங்களுக்காக செயினுமே அந்த பாக்ஸில் கட்ட செயின் வர மாதிரி கோல்டு டிசைன்லேயே கொண்டு வந்திருக்கோம். இது செவன் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். மற்ற டாலர் செயின் எல்லாமே எயிட் ஃபிஃப்டி, இது செவன் நைன்ட்டி மட்டும்தான். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும். கேஷ் ஆன் டெலிவரினா ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா வரும். இந்த டாலர் செயினுக்கு ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நெக்ஸ்ட் இதுவுமே ஒரு எயிட் ஃபிஃப்டியில் வர மாதிரி டாலர் செயின் தான். இனாமல் வச்சு கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பட்டை செயின். செயின் உங்களுக்கு ஒருவேளை இந்த செயின் பிடிக்கல, வேற செயின் மாற்றி கொடுங்கனாலும் நீங்கள் கேட்குற எந்த ஒரு செயின் வேணாலும் மாட்டி கொடுத்துடலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தேர்ட்டி இன்ச்சஸ்னால் நீங்கள் கேட்குற எந்த லென்த்தில் வேணாலும் நம்ம மாட்டி கொடுத்துடலாம். இதுவுமே இனாமல் வச்சது. ஃபுல்லாமே ஃபினிஷிங் ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருக்கும். ரியல் கோல்டு லுக்லேயே இருக்குது. நெக்ஸ்ட்டு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாக்ஸ் செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் போட்டிருக்கோம். சிக்ஸ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே இந்த டாலர் செயினை வாங்கிக்கலாம். இதுவுமே one gram gold forming தான். பார்க்குறக்கு அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ரெண்டு பக்கம் டக் வச்சுட்டு இருக்கிற மாதிரி நியூ டிசைனில் கொண்டு வந்திருக்கோங்க. சிக்ஸ் நைன்ட்டிங்கிறது ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் தான். ஸோ பிடிச்சவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை எங்கள் ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சிக்ஸ் நைன்ட்டியில் வர டாலர் செயின் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் டிசைனை என் உள்ளங்கையில் வச்சு காட்டியிருக்கேன். டாலரோட சைஸ் பார்த்துக்கோங்க. பாக்ஸ் செயின் போட்டிருக்கோம். இதுவுமே சிக்ஸ் நைன்ட்டி மட்டும்தான். நிறைய டிசைன் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதுவுமே ஹாட் சேல்னே சொல்லலாம். அவ்வளோ டாலர்ஸ் நாங்கள் விற்றுட்டோம். இது நீங்கள் வெறும் டாலர் மட்டும் வேணா கூட வாங்கிக்கலாம். ரெண்டு பக்கம் டக் வச்சுட்டு இருக்கிற மாதிரி அவ்வளோ யூனிக்கான டிசைன், ட்ரெண்ட் ட்ரெண்டிங் டிசைன், ட்ரெடிஷ்னல் டிசைன்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடுறது. செவன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு கஜலட்சுமி அம்மன் டாலரு. ரெண்டு பக்கம் யானை வச்சுட்டு இருக்கிற மாதிரி. இதில் பெரிய சைஸுமே இருக்குது, இது சின்ன சைஸ். அதனால தான் கையில் வச்சு காட்டியிருக்கேன். உள்ளங்கையில், உங்களோட உள்ளங்கையில் இமேஜினேஷன் பண்ணி பார்த்துக்கோங்க டாலர் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. இதுவுமே சிக்ஸ் நை சிக்ஸ் நைன்ட்டி மட்டும்தான். செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ், ஸ்கொயர் பாக்ஸ் செயினை ரெண்டு பக்கம் பைப் வச்சிருக்கிறதுனால அந்த ரியல் கோல்டு லுக்கு உங்களுக்கு அப்படியே வந்துடும். நெக்ஸ்ட்டு மயில் வச்சுட்டு, ரெண்டு பக்கம் மயில் வச்சுட்டு லக்ஷ்மி டிசைனில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் தான். இதுவுமே six ninety design, six ninety அமௌண்ட்லேயே வர்ற மாதிரி இருக்குது. நிறைய டிசைன் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே மீடியம் சைஸ் டாலரு. அதனால தான் உள்ளங்கையில் வச்சு காட்டியிருக்கேன். நல்லா பார்த்துக்கோங்க. இது எல்லாமே மீடியம் சைஸ் டாலரு. இதில் பெரிய சைஸுமே அவைலபிளாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டுமே மாறுபடும். இது நல்ல பெரிய சைஸு. செயினுமே ஃபார்மிங் செயின் போட்டிருக்கோம். Thousand five hundred rupees free ஷிப்பிங்கில் வரும். வெயிட் நல்ல வெயிட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு காட்டின கஜலட்சுமிக்கு இதுக்கு சைஸு, வெயிட்டு, ஃபினிஷிங்கு எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செயினுமே ஃபார்மிங் செயின் போட்டிருக்கோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.